ராகுல் காந்தி இது மாதிரி பேசிட்டு இருக்கிறதுக்கு வந்து எதை காட்டுதுன்னா அவருடைய முதிர்ச்சியின்மை, இம்மெச்சூரிட்டி அப்படின்னு நம்ம ஆங்கிலத்துல சொல்றோம் இல்லைங்களா, அதை தான் காட்டுது. அதாவது வந்து இதற்கு முன்பு கூட அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் இல்லாத போது அவர் வந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்ததை நம்ம நாடே பார்த்தது. இப்ப அவருக்கு வந்து எதிர்கட்சி தலைவர்ன்ற ஒரு அந்தஸ்தும் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இப்ப எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு பட்சத்துல அவருக்கு புரோட்டோகால் படியே பாத்தீங்கன்னா கூட ஒரு மத்திய கேபினெட் அமைச்சருக்கு இணையான ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு வந்து ஒரு அலுவலகம், அவருக்குன்னு அதிகாரிகள் அப்படின்னு கொடுக்கப்பட்டுள்ள சமயத்துல அவர் வந்து தன்னுடைய அந்த பொறுப்புக்கு தகுந்தா போல அவர் பேசணும் அப்படின்றது நம்மளுடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பு, நீதிமன்றத்துடைய எதிர்பார்ப்பும் அதுதான். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய மனம் போன போக்குல வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவருடைய பழைய ட்ராக் ரெக்கார்டை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா 2019ல வந்து ரஃபேல் விமான ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்ப வந்து இது வந்து கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்ல அவர் பயன்படுத்துற வார்த்தைகளுக்கு இவரே மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவர் தள்ளப்பட்டார். இவர் வந்து மன்னிப்பு கேட்டார் சுப்ரீம் கோர்ட்ல, நான் வந்து பேசியது தவறு அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக வந்து மன்னிப்பு கேட்டார். இது வந்து அவருடைய ட்ராக் ரெக்கார்டு. பேசுறதை பேசிட்டு அதுக்கப்புறமேட்டு மன்னிப்பு கேட்கறது அவருடைய ஒரே பழக்கமாக இருக்கிறது.